கிறிஸ்தவனுக்கு இருக்க வேண்டிய 50 குணலட்சணங்கள், 3 காரியத்தை நாம நேற்றைய தினத்திலே கேட்டோம். தொடர்ந்து நான்காவதான வார்த்தைகளை இன்றைக்கு சிந்திக்க கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. வாசிக்க கேட்கலாம். ஆதியாகமங்களின் புஸ்தகம், ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் அதனுடைய 22வது வசனத்திலிருந்து 24வது வசனம் வரைக்கும் வாசிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆதியாகமம் 5வது அதிகாரம் 22லிருந்து 24வது வசனம் வரைக்கும் வாசிக்கலாம்.
ஏனோக்கு மெத்தூசலாவை பெற்றபின்
ஏனோக்கு மெத்தூசலாவை பெற்ற பின்
300 வருஷம் தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்து
300 வருஷம் தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்து
குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான்.
குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான்.
ஏனோக்குடைய நாளெல்லாம்
ஏனோக்குடைய நாளெல்லாம் 365 வருஷம்.
ஏனோக்கு தேவனோடே
ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கையில் காணப்படாமல் போனான்.
காணப்படாமற் போனான். தேவன் அவனை
தேவன் அவரை எடுத்துக்கொண்டான். அல்லேலூயா. நான்காவதாக நாம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஏனோக்கை போல நாம் தேவனோடு சஞ்சரிக்கிற மனிதனாய் காணப்பட வேண்டும். ஒரு அல்லேலூயா. சஞ்சரிப்பு என்றால் அதற்கு பல அர்த்தங்கள் இருக்கிறது. அதுல ஒரு அர்த்தம் என்ன சொல்லுது அப்படின்னா, தேவனோடு நடந்தான். நீங்க வேத வசனத்துல இப்ப வாசிச்சீங்க, அவனுடையதான வாழ்நாள் 365 வருஷம். ஆனா தேவனோடு அவன் சஞ்சரித்த வருஷம் எவ்வளவு? 300 வருஷம். 365 வருஷம் உயிரோட இருந்த மனுஷன் 300 வருஷம் தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டே இருக்கிறான். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். நம்முடைய வாழ்நாள் பைபிள் வசனத்தின்படி 70, பலத்தின் மிகுதியில 80, அவ்வளவுதான். இந்த 80 வருட காலத்திற்குள்ள எத்தனை நாள் இல்லை எத்தனை வருடம் எத்தனை மாதம் நாம் ஆண்டவரோடு நடக்கிறோம், நாம் ஆண்டவரோடு சஞ்சரிக்கிறோம் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இவன் 300 வருஷம் ஆண்டவரோடு நடக்கிறானா, ஆண்டவருக்கு இவனுக்கும் எவ்வளவு ஒரு நட்பு இருந்திருக்கணும், ஆண்டவருக்கு இவனுக்கும் இடையில எவ்வளவு ஒரு பெரிய ஐக்கியம் இருந்திருக்கணும். ஹல்லேலூயா. கூட நடந்ததுனால அவனுக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சது. என்ன தெரியுமா? திடீர்னு பார்த்தா ஏனோக்க காணல. பைபிள் சொல்லுது, அவன் காணப்படாமல் எடுத்து கொள்ளப்பட்டான். தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப நான் ஒரு காரியத்தை சொல்றேன், உலக மனுஷனோடு நடக்கிறவன் அல்ல, உலகத்தோடு நடக்கிறவன் அல்ல, பிசாசோடு நடக்கிறவன் அல்ல, கர்த்தரோடு நடக்கிறவன் ஆண்டவருக்கு முக்கியமானவன். ஒரு அல்லேலூயா. இப்ப யோசித்து பாருங்க, இந்த உலகத்துல பிறக்கிற எல்லா மனுஷனுக்கும் மரணம் என்பது உண்டு, நிச்சயிக்கப்பட்ட ஒண்ணு. ஆனா அந்த மரணத்தையே ஓவர்டேக் பண்ணிடுச்சு ஆண்டவரோடு சஞ்சரித்த ஒரு சஞ்சரிப்பு. உங்களுக்கு புரியும்படி நான் ஒரு காரியத்தை சொல்றேன், புரியும்படி ஒரு காரியத்தை சொல்றேன். எங்களுடைய சபையில ஒரு போதகர் இருக்கிறார். அந்த போதகருடையதான ஒரு தங்கச்சி அவ திருமணம் செய்து கொடுத்தார்கள். இந்த மேய்க்கமண்ட பகுதி தான் திருமணம் செஞ்சு கொடுத்தாங்க. திருமணம் செஞ்சு கொடுத்து அவளுக்கு முதல் டெலிவரி, முதல் பிரசவம் குலசேகரத்தில் ஒரு ஆஸ்பத்திரியில அவளை அட்மிட் பண்ணியிருக்கு. அவளுக்கு டெலிவரி டைம்ல பயங்கர ஒரு பயம். என்ன பயம் அப்படின்னா, பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறது வேதனையோடு பிள்ளை பெறுவாய் அப்படின்னு பயங்கர பயம். ஆனா பாஸ்டர் நல்ல காரியம், அந்த குடும்பம் நல்ல ஒரு ஐக்கியம் உள்ள ஒரு குடும்பம். அப்போ டேட்டு சொல்லியாச்சு. இப்போ ஆஸ்பத்திரியில் அவள் அட்மிட் பண்ணப்பட்டாச்சு. சுகப்பிரசவத்துக்கு தான் எல்லாம் பிரயாசப்படுறாங்க. அந்த ஆஸ்பத்திரியில இருந்து பாஸ்டர் கூப்பிடுறா. நான் அப்போ ஊழியக்காரன், சின்ன ஊழியக்காரன். பாஸ்டர் கூட, பாஸ்டர் சீக்கிரம் வாங்க அப்படின்னு. உடனடியாக பாஸ்டர் அடிச்சு புரண்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டாரு. ஏன் அப்படின்னு சொன்னப்போ அவள் எதிர்பார்க்காத ஒரு காரியத்தை பாஸ்டர்ல சொன்னான். என்ன சொன்னா தெரியுமா? பாஸ்டர், பைபிளை சொல்லியிருக்கு வேதனையோடு பிள்ளை பெறுவாய், ஆனா நான் விசுவாசிக்கிறேன், நீங்க ஜெபம் பண்ணுனா எனக்கு அந்த வேதனை இல்லாம நான் பிள்ளை பெற கர்த்தர் உதவி செய்வார். உங்க ஜெபத்துக்கு மேல எனக்கு 100க்கு 100 நம்பிக்கை உண்டு, எனக்கு நீங்க ஜெபம் பண்ணணும் அப்படின்னு. பாஸ்டருக்கு சிக்கிட்டாரு, ஒன்றும் பண்ண முடியாது. அவர் அதில் உட்கார்ந்தாரு, வேற வழி இல்லை. சோத்திர ஆண்டவரே, சோத்திர ஆண்டவரே, சோத்திர ஆண்டவரே, சோத்திர ஆண்டவரே, சோத்திர ஆண்டவரேன்னு சொல்லி அவர் சொன்னாரு, நான் வெளியில உட்கார்ந்து என்ன செய்யறேன், ஜெபம் பண்றேன், உள்ள எப்போ இருக்க விட மாட்டாங்க, நான் உட்கார்ந்து ஜெபம் பண்றேன் அப்படின்னு ஜெபம் பண்ணிட்டே இருக்காரு, ஜெபம் பண்ணிட்டே இருக்காரு, ஜெபம் பண்ணிட்டே இருக்காரு. அவருக்கு விசுவாசம் இருந்தா இல்லையா தெரியாது. ஆனா அவள் வாஞ்சித்த பிரகாரமாக பரிபூர்ண விடுதலையை கர்த்தர் கொடுத்தார். அந்த பிரசவ வலி இல்லாம பிள்ளையை பெற்றெடுத்தாள். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம், ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, அவ எவ்வளவு தூரமா ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசிச்சிருப்பா, எவ்வளவு தூரமா இந்த சாபத்தை மாற்றி ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்ய முடியும் என்கிற ஒரு விசுவாசம் எவ்வளவு தூரம் அவளுக்கு ஸ்ட்ராங்கா இருந்திருக்கும். பாஸ்டருக்கு இருந்தோ இல்லையோ அவளுக்கு விசுவாசம் இருந்தது. அந்த விசுவாசத்தை கர்த்தர் வர்த்திக்க பண்ணினார். ஹல்லேலூயா. நான் இப்ப என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இவனுடைய வாழ்க்கையில அப்படித்தான். இவனுக்கு கொடுக்கப்பட்டதான நாட்கள் 365 வருஷம். ஆனா தன்னுடையதான வாழ்க்கைக்கு செலவிட்டதான நாட்களை பார்க்கிலும் வருஷத்தை பார்க்கிலும் ஆண்டவரோடு நடப்பதற்கும் ஆண்டவரோடு பேசுவதற்கும் ஆண்டவரோடு இடைவருவதற்கும் அவன் அதிக வாழ்நாட்களிலே அதிக நாட்களை கர்த்தருடைய கையில கொடுத்திருக்கிறான். Praise the Lord. அதனால தான் என் ஆண்டவர், நான் இப்படி யோசிக்கிறேன், அதனால தான் என் ஆண்டவர் பைபிள சொல்லப்பட்டிருக்கிறது, ஆவி தன்னை தந்த தேவனிடத்துல போகும், ஆத்மா இளைப்பாறுதலுக்கு போகும், சரீரம் மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் மண்ணுக்கு திரும்பும். அந்த நிலை உனக்கு வராதபடி கர்த்தர் தன்னோடு சேர்த்து கொண்டார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. அப்ப இதிலிருந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, ஆண்டவரோடு தொடர்புல இருக்கிறவன், ஆண்டவரோடு ஐக்கியமா இருக்கிறவன், ஆண்டவரோடு பேசுறவன், ஆண்டவரோடு பழகுறவன், ஆண்டவரோடு நடக்கிறவனுக்காக சட்டத்தையே ஆண்டவரால மாற்ற முடியும். Praise the Lord. Praise the Lord. எல்லா சட்டங்களையும் கர்த்தரால உடைக்க முடியும். அப்படிப்பட்ட காரியங்களை என் ஆண்டவர் செய்வா. வேதவசனத்துல இரண்டாவதாக வாசிக்கிறதான வேளையில இதே மாதிரி சஞ்சரித்த வேற யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்த பொழுது ஆதியாகமத்தின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்துல ஒரு மனிதன் இருக்கிறான். 6ஆம் அதிகாரம் அதனுடைய 9வது வசனம் பைபிள் சொல்லுகிறது, வாசிங்கள் பார்க்கலாம்.
நோவாவின் வம்ச வரலாறு.
நோவாவின் வம்ச வரலாறு.
நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே
நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான்.
நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நோவா தேவனோடே
நோவா தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறான். ஒரு அல்லேலூயா. அப்ப இங்க கவனிங்க, இவன் எத்தனை நாள் சஞ்சரித்தான்னு இல்ல, ஆனா தேவனோடு இவன் சஞ்சரித்துக் கொண்டிருந்தபடினாலே வந்த அழிவிலிருந்து இவனையும் இவனுடைய குடும்பத்தையும் பாதுகாப்பதற்காக ஆண்டவர் பல வருஷம் திட்டத்தையும் கொடுத்துட்டு வெயிட் பண்ணி இருக்கிறார். வரலாற்றுல பாத்தீங்கன்னா 430 வருடம் என்று சொல்லி வேத வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். 430 வருடம் இந்த பேழையை செய்து முடிப்பதற்கு ஆயிற்று. அப்ப தன் பிள்ளைகளை காப்பதற்கு வருஷம் ஆனாலும் பிரச்சனை இல்லை, ஆண்டவர் வெயிட் பண்ணி தான் ஆவார். ஒரு அல்லேலூயா. இது எப்படி இவர்களுக்கு உண்டானது என்றால், இவர்கள் தேவனோடு நடக்கிற மனிதர்களாயிருக்கிறார்கள், தேவனோடு சஞ்சரிக்கிறவர்களாயிருக்கிறார்கள். அதனால இந்த வேத வசனம் நமக்கு ஒரு காரியத்தை தெளிவுபடுத்துகிறது. நாமும் நம்முடைய வாழ்நாளிலே ஜெபிக்கிறவர்களாக, நம்முடைய வாழ்நாளிலே வேதத்தை வாசிக்கிறவர்களாக, வேதத்தை தியானிக்கிறவர்களாக, ஆண்டவருடையதான ஐக்கியம் உள்ளவர்களாக நாம் நடக்கிறவர்களாக இருக்கும் பொழுது நாமும் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா காரியத்தையும் விட்டு நித்தியமாய் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களுக்கு நாம் ஒருக்கப்படுகிறோம், ஆயத்தமாக்கப்படுகிறோம் என்பதிலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. Praise the Lord.
அல்லேலூயா. அடுத்து வாசிக்க பார்க்கலாம். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 4வது வசனம் அதை குறித்து இவ்விதமாய் சொல்லுகிறது. எபிரேயர் 11வது அதிகாரம் அதனுடைய 4வது வசனத்தை வாசித்து பாருங்கள். எபிரேயர் 11:4.
விசுவாசத்தினாலே
விசுவாசத்தினாலே
ஆபேல் காயினுடைய பலியிலும்
சாரி, எபிரேயர் 11:5-6, சாரி, எபிரேயர் 11:5-6 5-6.
விசுவாசத்தினாலே ஏனோக்கு மரணத்தை காணாத
ஏனோக்கு மரணத்தை காணாதபடிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான்.
தேவன் அவனை எடுத்துக்கொண்டபடியினாலே அவன் காணப்படாமற் போனான்.
தேவன் அவனை எடுத்துக்கொண்டபடியினாலே அவன் காணப்படாமல் போனான்.
அவன் தேவனுக்கு பிரியமானவன் என்று
அவன் தேவனுக்கு பிரியமானவன் என்று அவன் எடுத்துக் கொள்ளப்படுவதற்கு முன்னே சாட்சி பெற்றான்.
அவன் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னதாக சாட்சி பெற்றான்.
ஒரு அல்லேலூயா. அப்போ அவனுடைய வாழ்க்கையில இந்த உலகத்துல இருக்கும்போது ஒரு சாட்சி இருந்துச்சு. என்ன சாட்சி? தேவனுக்கு பிரியமானவன். இன்னைக்கு உங்களையும் என்னையும் ஆண்டவர் சொல்லணும், எனக்கு பிரியமானவன். அல்லேலூயா. எனக்கு பிரியமானவன். வேதத்துல பாத்தீங்கன்னா ஒரு பரிசுத்தமானை பற்றி ஆண்டவர் சொல்லுகிறார், என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். ஹல்லேலூயா. என் இருதயத்திற்கு ஏற்றவன். இப்படியெல்லாம் ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னைக்கு நேசர் நம்மை பார்த்து இப்படிப்பட்டதான வார்த்தையை சொல்லணும். நம்மை குறித்ததான ஒரு சாட்சியை அவர் கொடுக்கணும். அப்படியானால் நான்காவதாக ஏனோக்கோடு தேவனோடு சஞ்சரிக்கிற மனிதனை, ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்தது போல நாமும் தேவனோடு சஞ்சரிக்கிற மனிதனாய் காணப்பட கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. ஐந்தாவதாக வாசிக்க கேட்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து 5வது வசனம் வரைக்கும் வாசிக்கலாம். ஆதியாகமம் 4வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து 5வது வசனம் வரைக்கும்.
ஆதாம் தன் மனைவியாகிய ஏவாளை
ஆதாம் தன் மனைவியாகிய ஏவாளை அறிந்தான்.
அவள் கர்ப்பவதியாகி காயீனை பெற்று கர்த்தரால் ஒரு
அவள் கர்ப்பவதியாகி காயினை பெற்று கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்றாள்.
பின்பு அவனுடைய சகோதரனாகிய ஆபேலை ஆபேல் ஆடுகளை மேய்க்கிறவனானான்.
பின்பு அவனுடைய சகோதரனாகிய ஆபேலை பெற்றாள். ஆபேல் ஆடுகளை மேய்க்கிறவனானான்.
காயீன் நிலத்தை பயிரிடுகிறவனானான்.
காயின் நிலத்தை பயிரிடுகிறவனானான்.
சில நாள் சென்ற பின்பு
சில நாள் சென்ற பின்பு காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாய் கொண்டு வந்தான்.
காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாய் கொண்டு வந்தான். ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும்
ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான்.
அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கர்த்தர் அங்கீகரித்தார்.
ஆபேலையும் அவன் காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்தார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். காயின் காணிக்கை அங்கீகரிக்கப்படவில்லை. Praise the Lord. ஐந்தாவதாக ஆபேலை போல தேவனுக்கு பிரியமான காணிக்கை கொடுக்கிறவர்களா இருக்க வேண்டும். எப்படி? ஆபேலை போல தேவனுக்கு பிரியமான காணிக்கை கொடுக்க வேண்டும். பாருங்க, போன வாரத்துக்கு முந்தின வாரம், நேற்றைக்கு தான் ஞாயிற்றுக்கிழமை, அதுக்கு முந்தின ஞாயிற்றுக்கிழமை சண்டே கிளாஸில் நான் ஒரு காரியத்தை செஞ்சேன். என்ன செஞ்சேன்னா, இந்த காணிக்கை பெட்டியை திறந்து இந்த காணிக்கை பெட்டியில் ரொம்ப பஞ்சத்தில் அடிபட்ட சில நோட்டுகள் எல்லாம் வந்துருந்துச்சு. அதில் ஒரு நோட்டை எடுத்து எல்லா பிள்ளைகளுக்கு கையிலையும் கொடுத்தேன். எல்லா கிளாஸ்லேயும் டீச்சர்ஸ் மாரும் பிள்ளைகளும் எல்லாரும் பாருங்க அப்படின்னு சொல்லி கையில் கொடுத்தேன். இது சபை ஆராதனையில் கொடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் அப்படி செய்யாமல் எல்லா பிள்ளைகளுக்கு கையில் கொடுத்தேன். எல்லா பிள்ளைகளையும் பார்த்தாங்க. எனக்கு இப்படி ஒரு எண்ணம் வந்துச்சு, ஏதாவது ஒரு பிள்ளைகிட்ட சொல்லி போய் கடையில் கொடுத்து ஒரு பிஸ்கட் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லலான்னு நினச்சேன். கண்டிப்பாக கொடுக்க மாட்டான், அவன் விரட்டி விடுவான். ஒரு அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவருக்கு கொடுக்கறத நம்ம கொஞ்சம் கொடுத்தாலும் அதை நல்லதாக கொடுக்கணும், பெஸ்ட்டாக கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும்? பெஸ்ட்டாக கொடுக்கணும். இது சபைக்கு நான் சொல்லித் தருகிற ஒரு தேவனுடைய ஆலோசனை. ஆண்டவர் நமக்கு எல்லாத்தையும் பெஸ்டா தான் தாரார். நம்ம அவர்கிட்ட இருந்து வாங்க வேண்டியதெல்லாம் பெஸ்டா தான் வாங்கணும்னு விரும்புறோம். யாராச்சும் ஒரு ஆளு உங்களுக்கு வேலை செய்யறதுக்குரிய ஒரு சம்பளத்தை தர்றான். அந்த 100 ரூபா நோட்டை கசக்கி அதை பாதியை கிழிச்சு வெள்ளத்துல போட்டு உணர்த்தி எடுத்து அப்படிப்பட்ட காசு கையில கொண்டு வந்தா நம்ம என்ன சொல்லுவோம்? எனக்கு இந்த காசு வேண்டாம். ஒருவேளை பெட்ரோல் பம்பில் நம்ம போறோம், பெட்ரோல் போடுற இடத்துல அந்த காசு கொடுக்குறோம், அவன் ஏற்றுக்கிடவே மாட்டான். மீன் வாங்குறதுக்கு பயன்படுத்துறோம், அவன் ஏற்றுக்கிடவே மாட்டான். பால் வாங்குறதுக்கு பயன்படுத்துறோம், ஏற்றுக்கிடவே மாட்டான். அப்படிப்பட்டதான காசுகளை காணிக்கப்பட்டியில போடுறாங்க. ஆண்டவர் அப்ப எவ்வளவு வேதனைப்படுவாரு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அப்படிப்பட்ட காசு கொடுக்கறதை காட்டிலும் கொடுக்காம இருக்கிறது நல்லது. ஆண்டவரே என்கிட்ட ஒன்றும் இல்லப்பா, என்ன நான் உமக்கு தரேன் வச்சுக்கிடுங்கன்னு சொல்லி ஆண்டவருடைய கையில கொடுக்கலாம். பிரைஸ் எல்லாம். அது ஒரு சிம்பிளான நல்ல வழின்னு நினைக்கிறேன். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு கொடுக்கறத நம்ம பெஸ்டா கொடுக்கணும். பாருங்க, இங்க வேதவசனத்துல வாசிக்கும் பொழுது காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கை கொண்டு வந்தான். அதுக்கு அடுத்து ஆபேல் தன் மந்தையின் தலையீற்றை கொண்டு வந்தான். இதுல ரெண்டுல என்ன வித்தியாசம்? அவைகளில் கொழுமையானவைகளை சிலவற்றை கொண்டு வந்தான். அதாவது மந்தையின் தலையீற்று, தலையீற்றுன்னு சொன்னா முதல்ல போடுற குட்டி, முதல்ல போடுறது. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அவைகளில் கொழுமையானது, இந்த நோஞ்சா மாதிரி இருக்கிறது, நொண்டியா இருக்கிறது, ஒரு பக்கத்துல சதை வீங்கி போனது, இப்படிப்பட்டது ஒண்ணும் ஆண்டவருடைய சமூகத்துல அவன் என்ன செய்யல, கொடுக்கல. ஆனா இங்க ஒருத்தன் எப்படி கொடுத்திருக்கான் பாத்தீங்கன்னா, காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு கொண்டு வந்தான். சரி, எதைங்களும் கொடுக்கணுமே, புரிஞ்சுச்சா? ரெண்டு பேருக்குள்ள இதுல வித்தியாசம் தெரிஞ்சுச்சா? ஏதாவது கொடுக்கணுமே, அவனும் கொடுப்பான், அதனால நம்ம சும்மா வருங்கையா போயிடக்கூடாது, அதனால கிழிஞ்ச நோட்டையாவது போய் என்ன செய்வோம், போடுவோம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். இப்படி நம்ம ஆண்டவருக்கு கொடுக்க கூடாது, இதை ஆண்டவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஒரு அல்லேலூயா. அப்ப ஆபேலை போல தேவனுக்கு பிரியமான காணிக்கை கொடுக்கணும். நீங்க இந்த வசனத்துல வாசிச்சீங்கன்னா கர்த்தர் காயினுக்கு காணிக்கை என்ன செய்யலையா? என்ன செய்யலையா? அங்கீகரிக்கலையா? ஆனா ஆபேலையும் அவனுடைய காணிக்கையும் அங்கீகரித்தார். நல்ல கவனிக்கணும். அந்த வசனத்தை திரும்ப ஒரு கடை வாசிங்க பார்ப்போம்.
ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளில் சிலவற்றை கொண்டு வந்தான்.
காணிக்கை கொண்டு வந்தது தலையீட்டையும் கொழுமையான விலையும் கொண்டு வந்தான். ஆனா இங்க என்ன சொல்லியிருக்கு?
ஆபேலையும் அவன் காணிக்கையையும்
ஆபேலையும் அவன் காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்தார். ஆபேல காணிக்கை அவன் வச்சவே இல்லை, அவன் கொண்டு வந்தது தலையீட்டையும் கொழுமையானவைகள் சிலவற்றையும். ஆனா ஆண்டவர் காணிக்கை அங்கீகரிக்கணும்னா முதல்ல அந்த காணிக்கை வச்சவன் கரெக்டா இருக்கணும். பிரைஸ் அல்லாஹ், பிரைஸ் அல்லாஹ். இங்க இவனுக்கு முகநாடி வேறுபடுது, அவனுடைய இருதயமே சரியில்லை, அதனால தான் அங்கீகரிக்கப்படல. ஆனா அவன் அப்படி இல்லை, இருக்கிறதுல பெஸ்ட்டை கொடுக்கணும்னு சொல்லி பிரயாசப்பட்டதுனால கர்த்தர் அவனையும் அவன் காணிக்கையும் கொண்டு வந்தது காணிக்கை மட்டும்தான், ஆனா அவனையும் கர்த்தர் அங்கீகரித்தார் என்று சொல்லி நாம் வேத வசனத்திலே வாசிக்கிறோம். அப்ப நல்லா கவனிக்கணும், நம்ம காணிக்கை கொடுக்கும் போது நமக்கு காணிக்கை மட்டும் அங்கீகரிக்கப்படவில்லை, நாமும் அங்கீகரிக்கப்படுகிறோம் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. எபிரேயர் 11ஆம் அதிகாரம் அதனுடையதான 4வது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது வாசிக்க பார்க்கலாம். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் அதனுடைய 4வது வசனத்தை வாசித்து பாருங்க.
விசுவாசத்தினாலே ஆபேல்
விசுவாசத்தினாலே ஆபேல்
காயீனுடைய பலியிலும் மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்தினான்.
காயினுடைய பலியிலும் மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்தினான்.
அதனாலே அவன் நீதிமான் என்று சாட்சி பெற்றான்.
அதனாலே அவன் நீதிமான் என்று சாட்சி பெற்றான்.
அவனுடைய காணிக்கைகளை குறித்து
அவனுடைய காணிக்கைகளை குறித்து தேவன் சாட்சி கொடுத்தார்.
தேவனே சாட்சி கொடுத்தார்.
அவன் மரித்தும் இன்னும் பேசுகிறான். ஒரு அல்லேலூயா. அப்ப நல்லா கவனிக்கணும், அவன் செத்து போயிட்டான். ஆனா இன்னைக்கு நாம என்ன செய்றோம் அவனை? இன்னைக்கு நம்ம என்ன செய்றோம் அவனை? பேசிக்கொண்டே இருக்கிறோம். காரணம் என்னன்னா, அவன் காணிக்கை கொடுத்ததுனால நீதிமான் என்கிற சாட்சியை அவன் பெறுகிறான். பிரைஸ் அல்லாஹ். இந்த சாட்சியை பாஸ்டர் உங்களுக்கு தரமாட்டார், கண்டிப்பா தரமாட்டார். ஒருவேளை நீங்க கொஞ்சம் போட்டிருப்பிய, ஒருவேளை நீங்க கூடி போட்டிருப்பிய, நீங்க யாரு போட்டியனே தெரியாது, எல்லாம் சேர்ந்து கிடக்கும். அதனால தசமபாகதாரர்களுக்கு தனியா தெரியும். அதை எடுத்து வச்சு ஆண்டவரே இந்த குடும்பத்தை ஆசீர்வதின்னு சொல்லி அது ஜெபம் வேற. ஹல்லேலூயா. ஆனா இங்க பாத்தீங்கன்னா இவனை நீதிமான சாட்சி சொல்றாரு. இன்னொரு இடத்துல ஒரு விதவை தாய் பாத்தீங்களா, ஒரு தாய் அவளுக்கு நாளைய தினத்திலே சாப்பாட்டுக்கு அவ்வளவுதான், அந்த காசு இருந்தா சாப்பிட்டுருப்பா, வேற அவளுக்கு ஒண்ணுமே இல்லை.
எல்லாரும் போட்டாங்க, தங்கம் போட்டிருப்பாங்க, பொண்ணு போட்டிருப்பாங்க, ஹல்லேலூயா, என்னெல்லாமோ போட்டாங்க. அவங்க எல்லாம் நிறைய இருந்துச்சு, இருந்ததை எடுத்து போட்டாங்க. ஆனா இவ அப்படி இல்லை, அவளுக்கு இல்ல, சரி இருக்கிறத போடணும்னு சொல்லி போட்டா. ஆனால் தங்கம் வெள்ளி இப்படிப்பட்ட பெரிய பெரிய நோட்டெல்லாம் கொடுத்தவங்களை பார்க்கிலும் இவள் சாட்சி பெறுகிறதற்கு கர்த்தர் அவளுக்கு கிருபை செய்தார். ஹல்லேலூயா. எவ்வளவு கொடுக்கிறோம் என்பது முக்கியம் இல்லை, எந்த நிலையில கொடுக்கிறோம் என்பது ரொம்ப முக்கியம். Praise the Lord, praise the Lord. எவ்வளவு, திரும்ப சொல்றேன், எவ்வளவு கொடுக்கிறோம் என்பது முக்கியம் இல்ல, எந்த நிலையில கொடுக்கிறோம் என்பதுதான் முக்கியம். சிலவங்க சொல்லுவாங்க, பாஸ்டர் ஒண்ணுமே இல்லை பாஸ்டர், ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர், தரக்கு நிறைய ஆசைதான் பாஸ்டர், சபைக்குள்ள எவ்வளவு வேலை இருக்கு, தரணும் தரணும்னு ஆசையாதான் இருக்கு பாஸ்டர், ஜெபம் பண்ணுங்க, கர்த்தரை ஆசை வச்சா கண்டிப்பா தருவேன். ஊழியக்காரனும் போராடி ஜெபம் பண்ணுவான், கர்த்தர் ஆசீர்வதிப்பார், நல்ல வேலையை கொடுப்பாரு. ஆனா சம்பளம் எவ்வளவு ரூபா வாங்கினாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாங்க. ஆனா அந்த சில நாட்களில வேலை இல்லாம திண்டாடுவாங்க, பாத்துக்கிடுங்க. தசமபாகம் வராது, காணிக்கையும் வராது. வேலை இல்லாம திண்டாடும்ப கரெக்டா தெரிஞ்சிடும், முகம் 5 பக்கம் அரிசி வியாபம். ஹல்லேலூயா. ஜெர்மன் ஷெப்பர்ட் மாதிரி இருக்கும் முகம் பாக்குறது. அப்ப உடனே நம்ம புரிஞ்சுக்கிறோம், என்னதோ பிரச்சனை வந்திருக்கு, என்னதோ பிரச்சனை வந்திருக்கு, என்னன்னு கொஞ்சம் பேச்சு கொடுத்து பார்த்தா தெரியும். 3 மாசமா வேலை இல்ல பாஸ்டர். ஒரு அல்லேலூயா. நான் கேட்கறது, நீ வேலை இருக்க நீ ஏன் சொல்லல? ஹல்லேலூயா. ஏன் ஆண்டவருடைய சமூகத்துல வேலை இல்லைன்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்ல தெரியுதே. பாஸ்டர் வேலை கிடைச்சு பாஸ்டர், பாஸ்டர் சம்பளம் எவ்வளவு பாஸ்டர், அவன் தசமபாகம் அனுப்பியிருக்கான் பாஸ்டர், காணிக்கை கொடுக்க சொல்லியிருக்கான் பாஸ்டர், அதையும் சந்தோஷமா சொல்லணும் இல்லையா? ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். என் தேவன் எல்லாவற்றையும் பார்ப்பாரு. நம்ம இந்த விஷயத்துல நீதிமான் என்கிற சாட்சிய பைபிள்ல பெறணும். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 4வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அதனாலே அவன் நீதிமான் என்று சாட்சி பெற்றானாம். அவனுடைய காணிக்கை குறித்து தேவன் சாட்சி கொடுத்தாராம். யாரு சாட்சி கொடுத்ததா? யாரு சாட்சி கொடுத்ததா? ஒருவேளை உங்க நிலையில நீங்க சாட்சி நிறைய கொடுத்தீங்களா கொஞ்சம் கொடுத்தீங்களா தெரியல. ஆனாலும் ஊழியக்காரன் சாட்சி கொடுக்காட்டாலும் பிரச்சனை இல்லை, ஆனா கர்த்தர் சாட்சி கொடுக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் கர்த்தராலே சாட்சி கொடுக்கப்படுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். அப்படியானால் ஆபேலை போல தேவனுக்கு பிரியமான காணிக்கை கொடுக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்று ஆண்டவருடைய வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. நான் தொடர்ந்து 2 நாட்களாக 5 காரியத்தை சொல்லியிருக்கிறேன். ஒன்னு, ஆபிரகாமை போல பூரண விசுவாசியா இருக்கணும். ரெண்டாவது, ஈசாக்கை போல கீழ்ப்படுகிற மகனா இருக்கணும். மூன்றாவது, யாக்கோபை போல தரிசனம் உள்ளவனா இருக்கணும். நாலாவது, ஏனோக்கை போல தேவனோடு சஞ்சரிக்கிற மனுஷனா இருக்கணும். ஐந்தாவது, ஆபேலை போல தேவனுக்கு பிரியமான காணிக்கை கொடுக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். இன்றைக்கு இந்த வார்த்தைகள் மூலமாக தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நம்ம எல்லாரும் அப்படி ஆண்டவருடைய சமூகத்திலே முழங்கால் படியிட்டு இந்த வார்த்தைகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிப்போம்.